ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மைசூரில் இருக்க சாமுண்டி ஹில்ஸில் இருக்கிறோம். இந்த கோயிலை பார்க்குறதுக்காக தான் நம்ம வந்து மலை ஏறி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 3500 ஸ்கொயர் ஃபீட் உயரத்தில் இந்த கோயில் அமைச்சிருக்காங்க. நம்ம வண்டியிலே டிரைவ் பண்ணி வந்துடலாம். ஸோ அப்படி தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த கோயில் வந்து பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்தோம்னா செமையாக இருக்குது. அவ்வளோ கோல்டன் டெம்பிள் மாதிரி அவ்வளோ இதாக இருக்குது. நம்ம பசு இருக்குது, எல்லாரும் அதுக்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே பூஜைக்கு வந்து இங்கே அழகாக தேங்காய் வச்சு பூ வச்சு தாமரை பூவெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டு எல்லாரும் கயிறு வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கு மேலே இந்த கோயிலோட வடிவம் இருக்கிற அழகை பாருங்கள். அதோட கலர் வந்து அவ்வளவு செமையாக இருக்குது. இதில் ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அதோட ஒர்க்கை பார்க்கணும், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பூஜைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் தரிசனம் வந்து 100 ரூபா. ஸோ அதுக்கான க்யூவை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் இப்படி சூப்பராக எடுத்து கொடுக்குறாங்க. டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க ஆளுங்க இருக்காங்க. ஸோ இங்கே உள்ள பூக்கடையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. மக்கள் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு ஆஸ்பீஷியஸான பிளேஸ்லேருந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலையில் மைசூரோட செகண்ட் டே ட்ரிப் வந்து நாங்கள் வந்து CHAMUNDI HILLS கோயிலோடு தான் ஆரம்பித்தோம். வெளியே தானே போகணும் நம்ம, அந்த சைடு போகணுமா? சரி. ஸோ அவ்வளவு மக்கள் கூட்டம், அவ்வளோ ஜே ஜேன்னு இருக்குது. ஸோ இத்தோடு நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அப்படி அதில்.